அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தோட முதல் நாள், குபேர நாளில் வருது. அது மட்டும் இல்லாமல் குரு நாள்லேயும் இந்த ஆடி முதல் நாள் வந்து பிறக்கின்றது. இந்த ஆடி முதல் நாளில் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நிறைய பதிவுகளாக நம்முடைய சேனலில் நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. குறிப்பாக இந்த ஆடி பிறப்பதற்கு முன்பு, அதாவது இன்றைக்கே உங்களுடைய பூஜை அறையில் தென்மேற்கு மூலையில் நீங்கள் வைக்க வேண்டிய பொடி, தெய்வீக பொடி என்ன அப்படிங்கிறத ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். ஐந்து பொருட்களை கொண்டு அந்த ஒரு பொடியை நம்ம ரெடி செஞ்சு அதை உங்களுடைய பூஜை அறையில் வைக்கும் பொழுது இந்த ஆடி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளும் எந்தவித தடங்களும் இல்லாமல் மிக நிறைவாக, மனதிற்கு நிறைவாக நாம் வந்து வழிபாடு செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நாம் வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள், நம்முடைய பூஜை அறையில் அந்த மூன்று பொருள்களை வைக்கும் பொழுது அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நிலைவாசல்ல ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். நிலைவாசல்ல நாம் கட்ட வேண்டிய மிக மிக முக்கியமான முடிச்சு, அம்மனுக்கு மிகவும் பிடித்த பொருள்களை கொண்டு நாம் ரெடி செய்து அதை வந்து நம்ம நிலைவாசல்ல கட்டும் பொழுது மாதம் முழுக்க நம்ம வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும் அப்படின்னு பல பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். அதை பார்க்காதவங்க நேரம் கிடைக்கும் பொழுது பார்த்து பயனடைங்க. இப்போ இந்த பதிவில் நாளைய தினம் முதல் விஷயமாக நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள் என்ன, அதிலும் இந்த ஒரு பொருள் மிக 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 முக்கியம். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. பல முக்கியமான விஷயங்கள் இதில் வந்து உங்களுக்காக காத்திருக்குது. பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு அனைவரும் கமெண்ட்ல நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு பதிவை தொடர்ந்து பாருங்க. ஏன்னா இந்த மாதத்துல அம்மனுடைய அருளால் நமக்கு அனைத்தும் நல்லவையாக நடக்கும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையாக நம்ம மனசுல வச்சுக்கணும். பொதுவாக நல்ல நாட்கள்ல, விசேஷ நாட்கள்ல நம்ம குளிக்கின்ற தண்ணீர்ல இந்த பொருளை சேருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம வீடை வந்து வாரம் ஒரு முறை நம்ம மாவு போட்டு நல்லா சுத்தம் பண்றோம், அடிக்கடி ஓட்டடெல்லாம் அடிக்கிறோம். நம்முடைய உடம்பு நம்ம தினம்தோறும் மேலாக்க குளிச்சா கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில எதிர்மறையான ஆற்றல்கள், பிறரால் நமக்கு ஏற்படக்கூடிய சில எதிர்மறை அதிர்வுகள், பிறர் பேச்சுக்களால் நமக்கு ஏற்படக்கூடிய சில தாக்கங்கள், இவை எல்லாம் நீங்கணும்னா நம்ம வாரத்துல ஒரு நாளாவது ஒரு சிறப்பான குளியல் செய்வது அப்படிங்கிறது நல்லது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை எடுக்கிறதுக்காக சில பொருட்கள் இருக்கு. மற்ற மாதங்கள்ல நம்ம என்ன சொல்வோம்னா, நீங்க குளிக்கிற தண்ணீர்ல ஒரு சிட்டிகை கல்லுப்பு போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அல்லது ஒரு சொட்டு பால் சேருங்க, ஒரு கொஞ்சமான பச்சை கற்பூரம் சேருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதத்துல பிரத்யேகமாக மிக முக்கியமாக நாம் சேர்க்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு இருக்குது. ஏன்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வெயில் முடிந்து அந்த மழை ஆரம்பமாகக்கூடிய ஒரு காலம், பருவ மாற்றம் நிகழக்கூடிய ஒரு காலம். இந்த காலத்துல காற்று ரொம்ப அதிகமா அடிக்கும். அதனால காற்றின் மூலம் பரவக்கூடிய வியாதிகள் ரொம்பவே அதிகம். இந்த வியாதிகளில் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் காலம் காலமாக ஆடி மாதத்துல வீட்டு நிலையில நம்ம வேப்பிலை கட்டணும், கூழ் ஊத்தணும், எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகளை நாம் சாப்பிடணும், அசைவத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் இந்த காலத்துல கிடைக்கக்கூடிய கொழுந்து வேப்பிலைகளுக்கு மகத்துவம் மிக அதிகம். தினம்தோறுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு கொழுந்து வேப்பிலைய நம்ம காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது எந்தவித நோய் தாக்குதலுக்கும் நாம் ஆளாக மாட்டோம். அதனால நாளைக்கு ஜஸ்ட்டு பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வர நம்ம குளிக்கின்ற தண்ணீர்ல ஒரு ரெண்டு மூணு கொழுந்து வேப்பிலை இலைகளையாவது நம்ம போட்டு குளிக்கணும். அது வெந்நீரோ சாதா தண்ணீரோ நீங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த தண்ணீர்ல போடுங்க. அப்படி இல்லைங்க, நாங்க எல்லாமே நாளைக்கு வேலைக்கு போறோம், ரொம்ப அவசரமாக தான் நாங்க கிளம்புவோம் அப்படின்னா இன்னைக்கு இரவே ஒரு சொம்பு தண்ணீர்ல நிறைய ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி அல்லது இரண்டு கைப்பிடி வேப்பிலைகளை அதை போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நாளைக்கு அனைவரும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல அந்த சொம்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீரை நீங்க கலந்துக்கலாம். அப்படி நீங்க செய்யும் பொழுது உங்க சருமத்துல இருக்கக்கூடிய நோய்களும் தீரும், நம்ம உடம்புக்கு உள்ளார கண்ணுக்கு தெரியாத இருக்கக்கூடிய தீய சக்திகளும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்க இல்ல வேற மாநிலங்கள்ல இருக்கிறவங்க எங்களுக்கு வேப்பிலை கிடைக்காது, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நீங்க ஜஸ்ட் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்து குளிக்கலாம். ரெண்டுமே வேப்பிலையும் மஞ்சள் பொடியும் மிக மிக சக்தி வாய்ந்த கிருமி நாசினியாக இருக்கின்றன, அம்மனுக்கு உகந்த பொருளாகவும் இருக்கின்றன. அதனால இதை ரெண்டுத்தையுமே வந்து நம்ம பயன்படுத்துவது அப்படிங்கிறது சால சிறந்தது. அதனால யாருமே இதை தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாதத்துல நம்ம வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இந்த பொருள்களை நாம் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வெள்ளியில் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில்கள்ல கூழ் ஊத்துத ஊத்துற நிகழ்ச்சி வந்து நடைபெறும். அப்படி நடைபெறும் பொழுது கம்பங்கூழ், ராகி கூழ் இதெல்லாம் வந்து நீங்க ரெடி பண்ணி போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஆடி மாசத்துல கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் நீங்க கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த கூழ் போன்ற உணவுகள் நம்முடைய எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியவை. ஏன்னா இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டா ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துடுது, சளி பிடிக்குது, ஸ்கூலுக்கு லீவ் போட வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த கூழ் வகைகளை நாம் சாப்பிடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கூழ் ஊற்றும் போது கூட அந்த அந்த ஒரு சொம்பு இருக்கும், அதை சுற்றி வேப்பிலை தோரணத்தை தான் கட்டியிருப்பாங்க. அந்த கூழில் வந்து தயிர், வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்ப்பாங்க. நம்முடைய உடம்பை வந்து குளிர்ச்சிப்படுத்துவதற்கு இதெல்லாம் சேர்க்குறாங்க. துள்ளு மாவு ரெடி பண்ணுவாங்க அம்பாளுக்கு, அதுலேயும் வந்து கொழுந்து வேப்பிலைகளை சேர்ப்பாங்க. இந்த மாதமே ஆடி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம்ல, அது வந்து ஒரு பெண்ணோட பெயர். அந்த பெண் வந்து சிவபெருமான் கிட்ட பெற்ற ஒரு சாபத்தின் காரணமாக தான் இந்த பூலோகத்துல வேப்ப மரமாக தோன்றி இருக்கிறாங்க. அதனால வேப்ப மரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் வழிபாடு செய்ய முடியுமோ, இப்போ உங்க வீட்டுல வேப்ப மரம் இருக்குது அப்படின்னா அந்த வேப்ப மரத்தை இந்த ஆடி மாதத்துல ரொம்ப நல்லா பராமரிங்க. வேப்ப மரத்துக்கு மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சு அதற்கு கீழே ஒரு தீபத்தை நீங்க ஆடி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ஆடி மாதத்தோட மகத்துவம் நிறையவே இருக்கு, நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா நீங்க உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு இந்த ஆடி மாதத்துல உங்களால முடிந்த எளிய வழிபாடுகளை செய்யுங்க. அவசியம் நாளைக்கு கொழுந்து வேப்பிலை இலைகளை உங்களுடைய குளிக்கிற தண்ணீர்ல சேருங்க. உடல் நல்லா இருந்தாலே மனம் நல்லா இருக்கும். மனம் நல்லா இருந்தாலே நமக்கு வேண்டிய விஷயங்கள் என்ன, எது தேவையானது, எது தேவையில்லாதது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.